She was emotional with me. அதுக்கப்புறம் நான் அழுதேன் அந்த சீனில். அழும்போது அவ என்னை பார்த்து என் என் கன்னத்தை இப்படி டச் பண்ணி இப்படி இப்படி இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் என் முடியெல்லாம் பின்னாடி போட்டு இப்படியெல்லாம் பண்ணா.
மூஞ்சி திருப்பி பாப்பா, இப்படி பிடிச்சி பிடிச்சி பாப்பா.
ஸோ
நம்ம தட்டி கொடுப்போம்ல, ஏன் அழு, அதை அதை மூ மூஞ்சிலே பண் அவன் நேச்சுரலாக பண்ணுறாது.
அந்த ஒரு இமோஷ்னல் கனெக்ட் அந்த குழந்தைக்கு இருக்கு. She's an emotional child. So அது நம்மளுக்கு பயங்கரமாக ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ நம்ம பண்ணுற சீனெல்லாம் அவ நெஜம்னு நினைக்கிறா obviously, and she's thinking this is all a part of.
இல்லை, இப்போ ரெண்டு மூணு டேக் போகும்ல, ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஓ, அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும்ல.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இவங்க ஒவ்வொரு தடவை பர்ஃபார்ம் பண்ணும்போதும் ரெண்டு பேரும் அப்படியே ஃபீல் பண்ணி பார்ப்போம்.
அப்படியே. ஆமா
ஏப்பா அம்மாவை அப்படி திட்டுற அப்படிங்கிற மாதிரி அவரை பார்க்கும்.
ஆமா.
இவங்க திட்டும்போது ஏன் அப்பாவை திட்டுறான்னு இவங்க பார்க்கும். இது உண்மையாகவே இவங்க மூணு மூணு பேரும் கணவன்.